ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. அதாவது இது வந்து ஒரு பொதுவான கருத்து, SattaMedai நேயர்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, எவ்வளோ பெரிய நடிகர் நடிகை யாராக இருந்தாலும் சரி, யார் வந்து உங்களுக்கு வந்து ஆடு கொடுத்தாலும் சரி, உங்கள் வெல்விஷராக இருந்தாலும் சரி, ஈவன் நானே வந்து சொன்னா கூட சரி, தயவு செய்து இந்த ரம்மி சர்க்கிள்ன்ற கேமு, ராஜான்னு ஏதோ ஒரு வந்திருக்கு இப்போ புதுசாக, அந்த ராஜா கேமு, இதுக்கு மாதிரிலாம் தயவு செய்து எந்த கேமாக இருந்தாலும் சரி, இந்த கேமில் வந்து உங்களுக்கு ரிஸ்கே கிடையாது. என் ஐடியில் வந்து நான் மேலே டேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஏதாவது என்ன கதைகள் விட்டாலும் தயவு செய்து கேம் பக்கம் போகாதீங்க. இந்த ரம்மி சர்க்கிள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை அடிக்ட் ஆக்கி அடிக்ட் ஆக்கி அடிக்ட் ஆக்கி கடன் வாங்கி கடன் வாங்கி நடுத்தர நிற்க விட்டுருவாங்க. இந்த ராஜா கேம் இருக்கு பாருங்க, இந்த ராஜா கேம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 100 ரூபா நீங்க போடுவீங்க, 200 ரூபா வரா மாதிரி இருக்கும். அந்த 200 ரூபா எடுக்கிறதுக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட் கேட்பாங்க டீட்டெயில்ஸ் எல்லாம். அவர் தான் உங்க போன்ல இருக்கிற மொத்த பைசா வயசுன்னு போடுவாங்க. தயவு செய்து எந்த செலிபிரிட்டி இருந்தாலும் சரி, இந்த செலிபிரிட்டிங்க இருக்கானுங்கல்ல, இந்த ஃபாலோவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் சேர்த்து நீங்கள்லாம் அவங்கள ஃபாலோ பண்ணனால தான் அவங்களுக்கு அவங்க பேர் செலிபிரிட்டி. நீங்க இல்லைன்னா அந்த செலிபிரிட்டி கிடையாது, ஒரு குப்பையும் கிடையாதுங்க, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி ஆட்கள் அவங்க கூட பிறந்த தங்கச்சியோ அண்ணனையோ அக்காயோ தம்பியோ விளையாட வைக்க மாட்டாங்க. இதான் சத்தியம். தயவு செய்து சொல்றேன், ஆன்லைன் கேம்ஸ்ல போய் உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. உழைக்கிற பணமே நம்மளுக்கு நிக்க மாட்டேங்குது. தயவு செய்து ஓசியில உட்காந்து கேம்லாம் பணம் வரும்னு நினைக்காதீங்க. காவல்துறையும் உங்களுக்கு நல்லா அவேர்னஸ் கொடுத்துட்டாங்க, புரியுது? காவல்துறையும் சொல்லிட்டாங்க, நிறைய நிறைய செலிபிரிட்டிஸும் சொல்லியிருக்காங்க இதில். அதே மாதிரி கவர்மெண்ட் தமிழக அரசும் இப்போ ஃபோன் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மை. தயவு செய்து உங்களுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பைசா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அது யார் சொன்னாலும் சரி, எந்த கேம்லையும் போய் பைசா இறக்கிடாதீங்க. அப்படி சப்போஸ் பைசா இறக்கிட்டீங்க, ஏமாந்துட்டீங்க, இல்லை வேற ஒருத்தர் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, வேற ஒருத்தர் வந்து கேஒய்சி அப்ளை ஃபில் பண்ணணும்னு சொன்னாங்க, லோன் வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி யாராவது உங்க பைசாவை ஏமாத்திட்டாங்கன்னா நியர்பை இருக்க சைபர் கிரைம் உடனே போயிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுங்க. சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்டை எப்படி காசு அனுப்புனீங்கன்ற ப்ரூஃபையும் கொடுங்க. எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிங்களோ அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருவாங்க. உங்க கம்ப்ளைண்ட் எப்போ நீங்க ரிலீஸ் பண்றீங்களோ, வாபஸ் வாங்குறீங்களோ, அதுக்கப்புறம் தான் அந்த அக்கௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால தயவு செய்து ஃபர்ஸ்ட் எதுக்கு நம்மளுக்கு இந்த பம்பெல்லாம் பாதி சைபர் கிரைம் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. எல்லா சைபர் கிரைம்லையும் ரெஸ்பான்ஸ் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் எந்த விதமான ஆன்லைனுக்கும், அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் வீட்டில் உட்காந்து ஈஸியாக சம்பாதிச்சிடலாம், பார்ட் டைம் ஜாப், இதெல்லாம் போய் நம்பி ஏமாந்துடாதீங்க தயவு செய்து, சரிங்களா? எனக்கு ஒரு ஒரு நாளும் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் இந்த மாதிரி ஏமாந்து ஏமாந்து அண்ணா ஏமாத்துன்னு சொல்லி தயவு செய்து ஏமாறாதீங்க. Thank you.